வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. அதிமுகவில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்பவர்கள் அனைவரையும் அதிமுகவிலிருந்து நீக்கி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வலது கையாக இருந்த கே.பி. முனுசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஊட்டும் வகையில் அதிமுகவில் இனி ஒருங்கிணைந்த அதிமுகவை யார் பேசினாலும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே இரண்டாவது ஆலோசனை கூட்டத்திலேயே தெரியப்படுத்தியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் கே.பி. முனுசாமி அவர்கள் 2026 சட்டமன்றத்திற்கு தற்பொழுது இன்னும் 2 ஆண்டுகள் என்று நினைத்துவிடக்கூடாது, மீண்டும் ஒரு தோல்வியை அதிமுக சந்தித்துவிடக்கூடாது, தொண்டர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள், அதிமுகவை ஒருங்கிணைப்பதால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது, உங்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்றும் கே.பி. முனுசாமி அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆனால் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் 3 நபர்களும் அதிமுகவில் மீண்டும் வந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிடும் என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் கே.பி. முனுசாமி அவர்களுக்கும் இது தெரியும். ஆனால் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியின் மனதை மாற்றிவிடலாம் என்று இந்த ஆலோசனையை கூறியுள்ளார். ஆனால் கடும் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் இது போன்ற கேள்வியை என்னிடம் கேட்டால் உங்களை பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் முழுமையாக நீக்கிவிடுவேன் என்று அவரை மிரட்டியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்பவர்கள் அனைவரையும் நீக்கினால் அதிமுக எப்படி வெல்லும்? அதிமுக என்ன எடப்பாடி பழனிசாமியின் வீட்டு சொத்தா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறதல்லவா? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பதற்கு கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறுதான் தற்பொழுது வரை அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாக மாறியிருக்கிறது. 2019 தேர்தலிலிருந்து 2024 மக்களவைத் தேர்தல் வரை அதிமுக தொடர்ச்சியான படுதோல்வியை தழுவியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் இதுவரை 30% குறைவாக வாக்குகளை பெற்றது கிடையாது. ஆனால் இந்த முறை 23% வாக்குகளை பெற்று அதிமுகவின் தோல்விற்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டுவிட்டார். அதிமுக செயல்படுவதற்கு தடையாக இருப்பது எடப்பாடி பழனிசாமியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.